கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆனில் சில அற்புதமான வரலாறுகளையும் மறைக்கப்பட்ட மனித சமுதாயத்தால் மாற்றி அமைக்கப்பட்ட வரலாறுகளையும் மிக தெளிவாக பேசுகிறார். குர்ஆன் ஒரு வரலாற்றை கூறினால் அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த மனித சமுதாயத்திற்கு படிப்பினை தரக்கூடியதாக இருக்கும். குர்ஆன் என்பது அது கதை சொல்லக்கூடிய புத்தகமோ அல்லது வரலாறுகளை சுவாரஸ்யமாக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நாவலோ அல்ல. குர்ஆன் என்பது இறை வேதம். மனித சமுதாயத்திற்கு எது தேவையோ அதனை மிக தெளிவாகவும் வரலாற்று இருட்டடிப்புகளை தெளிவாக்கக்கூடிய நோக்கத்திலும் குர்ஆனிலே பல நிகழ்வுகளை குறிப்பிடப்படுவதுண்டு. அது போன்ற வரலாறுகளில் மிக முக்கியமான வரலாறு ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கிட்டத்தட்ட 25 நபிமார்களின் பெயர்களை குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். சில நபிமார்களின் வரலாறுகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா முழுமையாக குர்ஆனிலே பேசுகிறான். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு, ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை அல்லாஹ் தஆலா யூசுப் என்கிற அத்தியாயத்திலே அவர்களின் சிறு பிராயம் தொடங்கி கிட்டத்தட்ட அவர்களின் முழு வரலாற்றையும் பேசி முடிக்கிறான். அப்படி அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய வரலாறுகளில் மிக முக்கியமான வரலாறு ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசும் பொழுது அவர்களை பற்றி மட்டும் குறிப்பிடாமல் அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை பேசுகிறான். சூரா மரியம் என்கிற பெயரிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குழந்தை பிராயத்திலிருந்து உள்ள எல்லா தகவல்களும் அந்த சூறாவிலே உண்டு.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மட்டும் பேசாமல் அவர்களின் குடும்பத்தவர்கள் ஆலு இம்ரான், இம்ரான் அவர்களின் குடும்பத்தவர்களுடைய நிலைகளை குறித்து ஒரு சூறாவையை இறக்கி வைத்து, இப்படி ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து மிக தெல்ல தெளிவாக குர்ஆன் பேசுகின்றது. காரணம் என்னவென்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயரால் மனித குலத்தில் ஒரு பெரும் கொண்ட சமுதாயம் வழிகேட்டில் இருக்கிறார்கள். வழிகேட்டில் இருப்பவர்களுக்கு தெளிவை கொடுப்பதற்காகவும் இஸ்லாமியர்களின் கொள்கையிலே ஒரு தெளிவை ஏற்படுத்துவதற்காகவும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மட்டும் கூறாமல் அவர்களின் தாயாரின் வரலாறையும் அவர்களின் வம்சத்திலே உள்ள குடும்பத்தவர்களின் வரலாறுகளையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மிக தெளிவாக பேசுகிறான். இப்படி பேசுவதற்கு மிக முக்கிய காரணம் இஸ்லாத்தின் கொள்கை. இஸ்லாத்தின் மிக முக்கிய கொள்கை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவன், அவனுக்கு எந்த பிள்ளைகளும் கிடையாது, மனைவி மக்கள் கிடையாது. இஸ்லாத்தின் உயிர் நாடி என்று சொல்லலாம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத். குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹு தஆலா தனித்தவன், அவன் ஒருவன். அல்லாஹு ஸமத், அவன் தேவையற்றவன், அவனிடத்தில் தான் நாம் தேவையாகிறோம், அவன் யாரிடத்திலும் தேவையில்லாத ஓர் இறைவனாக இருக்கின்றான். லம் யலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை. அவனுக்கு ஒரு குழந்தை இருக்கின்றது, அவன் ஒரு தாயின் மகன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அல்லாஹு தஆலா இல்லை. அவன் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. இது இஸ்லாம் வகுத்து தரக்கூடிய இறையியல் கொள்கை. கிறிஸ்துவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இயேசு என்றும் ஜீசஸ் என்றும் பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். அவர்களின் மிக முக்கியமான கொள்கை திருத்துவ கொள்கை. சுருக்கமாக ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளின் குமாரர், அல்லாஹுவின் குழந்தை என்றும் அவர்கள்தான் அல்லாஹ் என்றும் தவறான கொள்கையிலே கிறிஸ்துவ மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களின் கொள்கை தவறு என்பதை திருக்குர்ஆன் ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறது.
இன்று டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் என்ற பெயரிலே மிகப்பெரிய அளவிலே ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பாஷையிலே ஜீசஸுக்கு பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். கிட்டத்தட்ட ட்ரில்லியன் டாலர்கள் அளவிற்கு இந்த ஃபெஸ்டிவல், இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்திலே வீண் விரயம் செய்யப்படுகின்றது. பல்வேறு அனாச்சாரங்களும் அத்துமீறல்களும் ஈசா ஜீசஸ் என்ற பெயரிலே நிறைவேற்றப்படுகின்றது. இதற்கு குர்ஆனும் ஹதீஸும் கூறக்கூடிய விளக்கம் என்ன? உண்மையிலே ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் குமாரரா என்பதை திருக்குர்ஆன் மிக தெள்ள தெளிவாக கூறுகின்றது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பும் அவர்களின் வாழ்வும் கொள்கை சார்ந்த விஷயம் என்பதால் ஒரு சில தெளிவுகள் நமக்கு வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 4 பெயர்களில் அழைக்கிறார். முதலாவது ஈசா. ஈசா என்பது அவர்களுடைய இயற்பெயர், அதுதான் அவர்களுடைய தாயாரால் சூட்டப்பட்ட பெயர் ஈசா. இரண்டாவது மசீஹ், மசீஹ் இப்னுல்லாஹ். மசீஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூறும் பொழுது மசீஹ் என்று சொல்கின்றார். மசீஹ் என்றால் தடவுபவர், மசஹ் என்று சொல்கிறோமே, நாம் ஒழு செய்யும் பொழுது தலையிலே தடவுவோம், அதற்கு பேர் மசஹ் அரபியில். மசீஹ் என்றால் தடவுபவர், அரபியில் மசீஹ் என்பதற்கு தடவுபவர். ஏன் அவருக்கு மசீஹ் என்ற பெயர் வந்தது என்றால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு குர்ஆனிலே காரணத்தை கூறுகின்றான். வதுப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ வஹில் மௌதா பிஇத்னில்லாஹ். அவர் வெண்குஷ்டரோகியாக இருக்கக்கூடிய குஷ்டரோகிகளை மீது ஒரு விரலை பதித்தால் அவருடைய குஷ்ட நோய் தீர்ந்துவிடும். கண் பார்வையற்றவர்களுடைய கண்களில் தடவினால் பிறவி குருடாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கண் பார்வை கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை, ஒரு முஅஜிஸாவை கொடுத்திருந்தார். பொதுவாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எல்லா நபிமார்களுக்கும் முஅஜிஸாக்களை, அற்புதங்களை கொடுப்பான். மனித அறிவுக்கு சிந்தனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், மனிதனால் சாத்தியமே இல்லை என்று சொல்லப்படக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிமார்களுக்கு வழங்கி அந்த அற்புதங்களை மக்களுக்கு முன்னால் நிகழ்த்தி காட்டி இஸ்லாத்தை நோக்கி அந்த மக்களை அழைப்பார்கள்.
ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே சூனியம் பிரபல்யமாக இருந்தது. அந்த சூனியத்தை முறியடிக்கும் விதமாக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு முஅஜிஸாவை கொடுத்தார். கயிற்றை பாம்பாக, தடியை பாம்பாக மாற்றினார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த முஅஜிஸாவை குர்ஆன் பேசுகின்றது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே அந்த பலஸ்தீன மண்ணிலே இருந்த அற்புதம் மருத்துவம். பலஸ்தீன மண்ணிலே மிக பிரபல்யமாக இருந்த ஒரு விஷயம் மருத்துவம். மருத்துவத்தில் மிகச்சிறந்து விளங்கிய காலம் அது. அவர்கள் முடிவு செய்திருந்தார்கள், மருத்துவத்தால் வெண்குஷ்டத்தை தீர்க்க முடியாது, தீர்க்க முடியாத நோய்களுக்கு இன்னைக்கும் இருக்கு, இந்த நோய்களுக்கு மருந்தே கிடையாது அப்படின்னு முடிவு செய்து வைத்திருந்த அந்த காலத்திலே முடிவு செய்திருந்த வைத்திருந்த விஷயம் வெண்குஷ்டம். இதை மருத்துவத்தால் நாம் நீக்க முடியாது. அடுத்து பிறவியிலே யார் குருடராக பிறக்கின்றார்களோ அவர்களுடைய கண் பார்வையை நம்மால் மீட்டித் தர முடியாது என்று மருத்துவ உலகம் முடிவு செய்து வைத்திருந்தது. இதனை ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முறியடித்தார்கள். அவர்களுக்கு அற்புதமாக செய்து காட்டினார்கள். செய்து காட்டி ஒ துப்ரியுல் அக்மஹ வல் அப்ரஸ வஹீல் மூதா பிஇத்னில்லாஹ், நான் வெண்குஷ்டமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிவாரணத்தை கொடுப்பேன், பிறவி குருடாக இருப்பவர்களுடைய அந்த குருட்டு தன்மையை நீக்கி அவர்களுக்கு பார்வையை கொடுப்பேன் பிஇத்னில்லாஹ், அல்லாஹு தாலாவின் அனுமதியின் பேரில். அல்லாஹு தாலாவின் இடத்திலே நான் கேட்டால் அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான் என்று ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடவினால் அவர்களுடைய நோய் குணமாகும், ஷிஃபாவாகும். அதனால் மசீஹ் என்பது அவருடைய இன்னொரு பெயர். மூன்றாவது பெயர் ரூஹுல்லாஹ், அல்லாஹுவின் ரூஹ். இந்த உலகத்திலே உள்ள எல்லா ரூஹுகளும் அல்லாஹுவின் ரூஹ் தான், அதுல சந்தேகம் இல்லை. ஏன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடும் பொழுது ரூஹுல்லா என்று கூறுகின்றார்? அப்படியானால் கிறிஸ்துவர்களை கூறுவதைப் போல உண்மையிலே அவரிடத்திலே இறைத்தன்மை இருக்கின்றதா என்ற சந்தேகம் வரலாம். அந்த சந்தேகத்திற்கு இடமில்லை. காரணம், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு மிக பிடித்தமான ரூஹு ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதனால் அல்லாஹ் தஆலா அவர்களை சிறப்பிக்கும் விதமாக ரூஹுல்லா என்று கூறுகின்றார். அதே போன்று ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்ற மனிதர்களைப் போல ஆண் பெண் சேர்க்கையினால் பிறக்கவில்லை. நேரடியாக அவருடைய தாயின் கருவறையிலே அல்லாஹுவின் ரூஹ் ஊதப்படுகின்றது. அவர்களுடைய ஒரு சூரின் மூலமாக அவர்கள் பிறக்கின்றார்கள். அதனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரூஹுல்லா என்று சொல்லுகின்றார்.
அடுத்து மூன்றாவது குர்ஆனிலே அவர்களுடைய பெயர் கலிமத்துல்லாஹ் என்று வருகின்றது, அல்லாஹ்வின் வாக்கு. ஏன் கலிமத்துல்லாஹ் என்று கூறுகின்றான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்றால், குன் என்ற வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் தஆலா உலகத்தை படைக்கின்றான். எந்த விதமான காரணமும் இன்றி உலகத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குன் என்ற வார்த்தையின் மூலமாக அண்ட சராசரங்களை படைத்தேன் என்று குர்ஆனிலே கூறுகின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு வார்த்தையின் மூலமாக, ஒரு ரூஹின் மூலமாக படைக்கின்றான். அதனால் அவர்களுடைய பெயர் கலிமத்துல்லாஹ் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். இப்படி 4 சிறப்பு பெயர்கள் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே கிறிஸ்துவர்களுடைய ஒரு குழு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சில கேள்வியை தொடுக்கின்றார்கள். அவர்கள் கேட்ட மிக முக்கியமான கேள்வி, நீங்கள் எங்களுடைய ஆள் நஜ்ரான் தேசத்திலிருந்து ஒரு குழு வருகின்றது, அந்த குழுவிலே உள்ள சில பாதிரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், நீங்கள் எங்கள் ஆள், அதாவது ஆளுனா ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஜீசஸ் அவர்களை அப்துல்லாஹ் என்று சொல்கின்றீர்கள், அல்லாஹுவின் அடிமை என்கின்றீர்கள், ஏன் அவரை அப்துல்லாஹ் என்று சொல்கின்றீர்கள்? அவர் அல்லாஹுவின் அடிமை அல்ல, அல்லாஹுவின் குமாரர் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நஜ்ரான் தேசத்தில் இருந்து வந்த சில கிறிஸ்துவ பாதிரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வாக்குவாதம் செய்கின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கின்றார்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக, கால இன்னி அப்துல்லாஹ் ஆத்தானியல் கிதாப வஜஅலனி நபியா. இது என்னுடைய வாக்கு அல்ல, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வார்த்தை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பருவத்திலே சொன்னார்கள், கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹுவின் அடிமை. அவர்கள் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹுவின் அடிமை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதனால்தான் அவர்களை நான் அல்லாஹுவின் அடிமை என்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழுவினரிடத்தை மீண்டும் கேட்கிறார்கள், ஏன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுவின் குமாரர் என்று சொல்கின்றீர்கள் என்று கேட்டபோது அந்த பாதிரிகள் நஜ்ரான் தேசத்திலே இருந்து வந்த பாதிரிகள் சொன்னார்கள், அவர்கள் எந்த விதமான ஆண் துணையுமின்றி படைக்கப்பட்டவர்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் மேரி என்ற அந்த புனிதவதியின் வயிற்றில் இருந்து ஆணின் துணை இல்லாமல் படைக்கப்பட்டார்கள். அப்படியானால் அவர்களுடைய தந்தை இறைவன் தான், அல்லாஹ் தான் என்று நாங்கள் முடிவு செய்து கொண்டோம் என்று கூறும் பொழுது, அப்பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வகையை சுமந்து வருகின்றார்கள். இன்ன மசல ஈசா இந்தல்லாஹி கமசலி ஆதம். ஈசா என்பவர் அல்லாஹுவின் பார்வையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றவர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த விதமான தாய் தந்தையின் துணை இல்லாமல் படைக்கப்பட்டார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா களிமண்ணிலே அவர்களை உருவெடுக்கின்றான். உருவெடுத்து அவர்களின் மீது ரூஹ் ஊதப்படுகின்றது. அவர் மனிதராக எழுந்து நிற்கின்றார். இது ஒரு அற்புத படைப்பு. இது அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நிகழ்த்தி காட்டிய ஒரு அற்புதம். எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த விதமான ஆண் பெண்ணின் துணை இல்லாமல் படைக்கப்பட்டார்களோ அது போன்று ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நாடினான். ஆணின் துணை இல்லாமல் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். சரி, ஆணின் துணை இல்லாமல் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். பெண்ணின் துணை இல்லாமல் படைக்கப்பட்ட படைப்பு இருக்கின்றதா என்று கேட்டால் அந்த அற்புதத்தையும் அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டியிருக்கின்றான். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதுகந்தண்டின் ஒரு பகுதியில் இருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கின்றார்கள். ஒரு ஆணின் மூலமாக மட்டும், எந்த விதமான பெண் துணையும் இல்லாமல் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுகின்றார்கள். இது ஒரு அற்புதம் உலகத்திலே நிகழ்ந்துவிட்டது. மூன்றாவது ஒரு அற்புதமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எந்த விதமான ஆணின் துணையும் இல்லாமல் பெண்ணின் மூலமாகவே ஒரு படைப்பை படைக்க விரும்புகின்றான். அந்த படைப்பாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, எந்த விதமான ஆணினுடைய ஒரு பார்வை கூட படாத பெண் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லப்படுகின்றது. எந்த ஆணும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தது கிடையாது. அவர்களும் எந்த ஆணையும் பார்த்தது கிடையாது. புனித மேரி என்று சொல்கின்றார்களே மரியம் அலைஹிஸ்ஸலாம், எந்த விதமான ஆணின் வாடையும் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம். அவ்வளவு பர்தாவோடு வாழ்கின்றார்கள். அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் தஆலா அற்புதமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுக்கின்றார். அவர்கள் ஒரு அற்புத படைப்பு என்பதை இஸ்லாமிய மார்க்கம் ஏற்றுக்கொள்கின்றது. ஆனால் அவர்கள் அந்த அற்புதத்தை வைத்து அவர்களை அல்லாஹுவின் குமாரன் என்று கூறுவதை இஸ்லாம் தடை செய்கின்றது. இந்த ஒரு புள்ளியில்தான் இஸ்லாமும் கிறிஸ்துவமும் மாறுபடுகின்றது.
இந்த கொள்கை விஷயத்திலே மூன்று மதத்தவர்கள் முரண்படுகின்றார்கள். முதலாவது கிறிஸ்துவர்கள். அவர்கள் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுவின் குமாரர். அவர்களிடத்திலே ஒரு கொள்கை உண்டு, திரித்துவ கொள்கை. பிதா, பரிசுத்த ஆவி, பிதாவின் குமாரர். பிதா அதாவது பரிசுத்த ஆவி, பிதாவின் குமாரர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதராக இருக்கும் பொழுது அவர் மனிதராகத்தான் இருப்பார். அவர் கடவுளாக ஆகிவிட்டால் அவர் பிதாவாகவும் பரிசுத்த ஆவியாகவும் குமாரர் என்ற நிலையிலிருந்து இறைவனின் நிலைக்கு உயர்ந்து விடுவார் என்று ஒரு குழப்பமான கொள்கை அவர்களிடத்தே இருக்கின்றது. அது திருத்துவ கொள்கை என்றும் திரியேகத்துவ கொள்கை என்றும் அவர்கள் கூறுவார்கள். கிறிஸ்துவர்கள் கொள்கை இது. யூதர்களின் கொள்கை என்னவென்றால், ஈசா ரசூலுன் கஸாபுன், ஈசா என்ற ஒரு தூதரே கிடையாது. யூதர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் மிகச்சிறந்த தூதர், மிகப்பெரிய தூதர். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள், மற்ற எல்லா நபிமார்களையும் ஏற்றுக்கொள்வார்கள். இறுதியாக வந்த அவர்களுடைய சந்ததியிலே இறுதியாக வந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஹுவ சாஹிர் குனு சாஹிரா, அவர் சூனியக்காரியின் மகனாக இருக்கக்கூடிய சூனியக்காரர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கக்கூடியவர் யூதர். இன்னும் சொல்ல போனால் தவறான வழியிலே பிறந்தவர் ஈசா, இயேசு, ஜீசஸ் என்று சொல்லக்கூடிய கொள்கையிலே இருப்பவர்கள் தான் யூதர்கள். இதிலே தெளிவாக ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை தெளிவாக கூறுவதோடு மட்டுமல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அற்புத பிறப்பாக பிறந்தவர்கள் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு மட்டுமல்ல, அவர்களின் தாயாரின் வரலாறு, அவர்களின் குடும்பத்தவர்களின் வரலாறு என்று தெளிவாக குர்ஆன் அவர்களுடைய வரலாற்றை பேசுகின்றது. தொட்டிலிலே பேசிய குழந்தை ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், மேரி, அன்னை மரியம் அவர்கள் ஒரு 17 18, ஒரு 13 15 வயதுக்குள்ளாக ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கின்றார்கள். அவர்களும் சிறிய குழந்தை, அவருடைய கையிலே இந்த குழந்தை இருக்கின்றது. ஊருக்குள் வருகின்றார்கள். அந்த ஊர் மக்கள் ஏசி பேசுகின்றார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பம் பாரம்பரியமான குடும்பம். அவர்களின் தந்தை இம்ரான், அவருடைய தந்தை வழி, அவர்களுடைய தந்தை இம்ரான், அவர்களுடைய தாயார் ஹன்னா. தந்தை இம்ரான் என்பவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியில் வந்தவர். அவர் தாயார் ஹன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழியில் வந்தவர். அவர்களுடைய குடும்பம் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாரம்பரியத்திலே வரக்கூடிய குடும்பம்.
ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குழந்தையை சுமந்து வரும் பொழுது அந்த மக்கள் கேட்கின்றார்கள், நீ ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலே பிறந்தவர், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரி என்ற அந்தஸ்திலே உங்களை நாங்கள் பார்க்கின்றோம், அந்த குடும்பத்திலே வந்த நீ இப்படி ஒரு இழிச்செயலை செய்யலாமா என்று வாய்க்கு வந்தவாறு அவர்களை ஏசி பேசுகின்றார்கள். ஒரு வயசு பொண்ணு நீண்ட நாட்களுக்கு பின்னால் வருகின்றது கையில் குழந்தையோடு, எப்படி பேசுவார்கள்? மிகப்பெரிய அவதூறை அள்ளி வீசுகின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்ன கட்டளை, நீ பேசக்கூடாது, மௌன விரதம், பேசவே கூடாது, வாயே திறக்கவில்லை. அதற்கும் அவர்கள் பழித்து பேசுகின்றார்கள். கடைசியாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கை குழந்தையை பார்த்து இஷாரா செய்கின்றார்கள். அவங்க பார்க்கறாங்க, இந்த குழந்தையா பதில் சொல்ல போகுது, இது கை குழந்தை, இது எப்படி பேசும் என்று சொன்ன பொழுது அந்த குழந்தை பேசுகின்றது. கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹுவின் அடிமை. அந்த குழந்தை முதலிலே சொன்ன வார்த்தை, நான் அல்லாஹுவின் அடிமை. இப்பொழுது கிறிஸ்துவர்கள் சொல்லக்கூடிய அந்த இறையியலுக்கு மறுப்பு. கால இன்னி அப்துல்லா ஆத்தானியல் கிதாபு, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கு வேதம் கொடுத்து அனுப்புகின்றான். வஜாலனி நபியா, குழந்தையிலேயே நபி. பொதுவா எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா நபித்துவத்தை கொடுப்பது 40 வயதில். ஆனால் குழந்தையிலேயே நபியாக அனுப்பப்பட்டவர்கள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கால இன்னி அப்துல்லா ஆத்தானியல் கிதாப், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்ஜீல் என்ற ஒரு வேதத்தை எனக்கு கொடுத்திருக்கின்றான். வஜஅலனி நபியா, என்னை நபியாக ஆக்கி வைத்திருக்கின்றான். இதனை யூதர்கள் மறுத்தார்கள். அடுத்து குஷ்டரோகியாக இருப்ப வளர்ந்ததற்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மருத்துவத்திலே சிறந்து விளங்கிய அந்த ஊரிலே மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகளை உனக்கு குணமாக்குகிறார்கள். ஒத்துபிரியுல் அக்மஹவல் அபரச வஹீல் மௌதா பிஇத்னில்லாஹ், வெண்குஷ்டர்களையும் பிறவி குருடையும் அந்த நோயையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிவாரணம் அளிக்கின்றார்கள். அடுத்து ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கள்ளிமண்ணை எடுத்து உருட்டுகின்றார்கள். உருட்டி அல்லாஹுவின் பெயரை சொல்லி ஊதுகின்றார்கள். ஒரு பறவையாக அது பறந்து செல்கின்றது. வயது தஹுலுக்கு மினத்தீனி கஹைஅத்தில் பயிரி, களிமண்ணை எடுத்து உருட்டி பிஸ்மில்லாஹ் என்று அதன் மீது ஊதுகின்றார்கள். அது ஒரு பறவையாக பறக்கின்றது. வயது துஹ்ரிஜுல் மௌத்தா பிஇத்னில்லாஹ், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த நான்காவது அற்புதமாக குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, 4000 வருடங்களுக்கு முன்னால் மரணித்த ஒருவரை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு உயிர் கொடுத்து எழுப்புகின்றார்கள். அந்த நபர் சாட்சி சொல்கின்றார், இவர் அல்லாஹுவின் தூதர்.
அதையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சொல்லப்படுகின்றது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார், அவருடைய பெயர் சாம், அவர் இறந்து 4000 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவரை உயிர் கொடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுப்புகின்றார்கள். அவர் சொல்கின்றார், இவர் அல்லாஹ்வின் தூதர், அல்லாஹ்வின் அடிமை, வேதம் கொடுக்கப்பட்ட ரசூல் என்று சொல்கின்றார். அதையும் யூதர்கள் மறுக்கின்றார்கள். இப்படி அவர்களை மறுத்து கடைசியிலே அவர்களை கொல்வதற்கு அவர்கள் முனைந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசியாக ஜெருசலம் என்று சொல்லப்படக்கூடிய பலஸ்தீனத்திலே உள்ள அந்த புனித பூமிக்கு செல்கின்றார்கள். அங்கும் அவர்களை காணுவதற்காக, அவர்களுடைய அற்புதத்தை காணுவதற்காக ஆயிரக்கணக்கான கூட்டம் அவர்களை சுற்றி சூழ்ந்து விட்டது. அங்கு மிகப்பெரிய ஆளுகையாக இருந்த யூத பாதிரிமார்கள், ரோம ஆட்சியின் கீழே இந்த பலஸ்தீனம் இருக்கின்றது. யூத பாதிரிமார்களுடைய கட்டுப்பாட்டில் அந்த ஜெருசலம் இருக்கின்றது. எல்லா மக்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் செல்வதை பார்த்து இன்று இரவு இவரை கொன்றுவிட வேண்டும் என்று அந்த யூத பாதிரிமார்கள் முடிவு செய்கின்றார்கள். அன்று கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய 11 அல்லது 12 ஹவாரியீன்கள், அப்போஸ்தலர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய தோழர்களோடு உணவருந்துகின்றார்கள். இரவு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த இரவோடு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயிரோடு வானலகத்திற்கு உயர்த்தி விடுகின்றார். இது ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை குர்ஆன் தெளிவுபடுத்துகின்றது. சரி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் டிசம்பர் 25 தான் பிறந்தார்களா என்பதை கிறிஸ்துவர்களில் 50% மக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பை குறித்து எந்த விதமான தரவுகளும் இல்லை என்று மைக்கேல் ஹார்ட் என்பவர், அதாவது உலகத்திலே 100 ஆளுமைகள் என்று வரிசைப்படுத்திய மைக்கேல் ஹார்ட், அந்த 100 ஆளுமைகளில் முதல் இடத்தை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தருகின்றார். மூன்றாவது இடத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தருகின்றார். அதற்கு காரணமாக அவர் குறிப்பிடுவது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரோ, அவர் எங்கு பிறந்தார் என்ற தரவுகளோ, அவர்கள் பிறந்த தேதி, இறந்த தேதி எதுவுமே எங்களுடைய வேதங்களில் இல்லை என்பதால், ஒரு குழப்பமான நிலை இருப்பதால் இவர்களுக்கு நான் மூன்றாம் இடம் தருகின்றேன் என்று அவருடைய அந்த தி 100 என்ற நூலிலே எழுதுகின்றார். இப்படி அவர்களுடைய வேதத்திலே சொல்லப்படாத ஒரு செய்தியை நம்பி அவர்கள் 25வது நாளிலே, டிசம்பர் 25 அவர்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்றார்கள். கிறிஸ்துமஸ் குறித்த மிக தெளிவான இஸ்லாமும் அவர்களுடைய வேதங்களிலே உள்ள வரிகளும் சொல்வது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளிலே பிறக்கவில்லை. ஐரோப்பியர்கள் அவர்கள் கிறிஸ்துவத்தை ஏற்பதற்கு முன்னால் டிசம்பர் 25 ஒரு பண்டிகையை கொண்டாடி கொண்டிருந்தார்கள்.
ஜூபிட்டர் என்ற கோளை அவர்கள் தெய்வமாக வணங்குவார்கள். அவர்கள் டிசம்பர் 25இலே ஒரு பண்டிகையை கொண்டாடினார்கள். அதை அப்படியே கிறிஸ்துமஸாக மாற்றிவிட்டார்கள். இதுதான் வரலாறு கூட சொல்லக்கூடிய செய்தி. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உண்மையை அறிந்து வாழக்கூடிய நன்மக்களாக உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.